அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 9/7/2024 ஆனி மாதத்தின் 25ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆஷாட நவராத்திரியின் 4ஆம் நாள். இந்த நாள்ல இந்த பொருளை நீங்க கையில வச்சுக்கிட்டு உங்க வழிபாட்டை செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான நல்ல ஒரு சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உண்டாகும். ஆஷாட நவராத்திரியின் 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கு. இந்த நாள்ல நீங்க வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை செவ்வாய் ஹோரை நேரமான 6 to 7, மதிய செவ்வாய் ஹோரை நேரம் 1 to 2, இரவு செவ்வாய் ஹோரை நேரம் 8 to 9. மாலை எப்போதும் போல 5:50 6:50 உங்க வழிபாடை செய்யலாம். வழிபாடு செய்யறதுக்கு பூஜையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிட்டு செவ்வரளி மலர் கண்டிப்பா வாராகி தேவிக்கு சாற்றணுங்க. வாராகி தேவிக்கு செவ்வரளி மலர் சாற்றி பானக பிரசாதம் கண்டிப்பா முதல்ல வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு தட்டுல கல்லுப்பை பரப்பிக்கோங்க. கல்லுப்பை பரப்பி அதன் நடுவே ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசையை நோக்கி தீபம் ஏத்திக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து அதுல வெல்லம் சேர்த்து அது கூட கொஞ்சமா சுக்குத்தூள் சேர்த்து தண்ணீர் ஊற்றி நல்லா மாவிளக்கு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அதன் நடுவே நெய் ஊத்தி தீபம் ஏத்தி அந்த தீபத்தை நீங்க நெய் ஊத்தி தீபம், மாவிளக்கு தீபம்னு இதை சொல்லுவாங்க. இந்த மாவிளக்கு தீபத்தை உங்க கையில வச்சுட்டு ஓம் நமோ ஆஷாட நாயகியே நமக இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 48 முறை, அதிகபட்சம் உங்களால எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ அத்தனை முறை ஜெபிங்க. உங்க வீட்டுல யாருக்காவது குழந்தைகள் இல்லை அப்படின்னா இந்த மாவிளக்கை நீங்க மந்திரம் சொன்ன மாவிளக்க அவங்களுடைய வயிற்றுல வைங்க. அதை மாதிரி யார் வீட்டுல உங்க வீட்டுல யாருக்காவது அடிக்கடி உடல்நிலை சரியில்லை அப்படின்னா இந்த மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு அந்த மாவிளக்க அவங்களுடைய நெற்றியில வைக்கணும். அந்த மாவிளக்க அந்த தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும் போதே அவங்களுடைய நெற்றியில வச்சு எடுக்கணுங்க. பிரசாதமாக பாத்தீங்கன்னா பானகம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த பானகத்து கூட உலர் பழங்கள் கண்டிப்பா வைக்கணும். உலர் பழங்கள்ல உலர் திராட்சை, பேரிச்சை, பாதாம், சூரியகாந்தி விதைகள், பூசணி விதைகள், இந்த மாதிரி விதைகளையுமே வச்சு நாளைக்கு வழிபாடு செஞ்சுட்டு அதெல்லாம் பறவைகளுக்கு உணவாக போடணுங்க. இந்த நாள் வழிபாட்டை செய்யும் போது உங்களால முடிந்த அளவு யாராவது ஆதரவற்றவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டால பாருங்களேன், தீராத உடல் வியாதிகள் ஏதாவது இருந்தா நிச்சயமாக தீரும். அத மாதிரி குழந்தை பாக்கியம் கைகூடும். திருமணம் ஆகாதவங்களுக்கு இதே மாவிளக்கு தீபத்தை நீங்க மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு அவங்களுடைய இரு கைகள்லையும் கொடுத்து 10 நிமிடங்கள் வடக்கு திசை நோக்கி அமர சொல்லுங்க. அமர்ந்து வாராகி தேவியை மனதார வேண்டிக்க சொல்லுங்க. கண்டிப்பா ரொம்ப சீக்கிரமா திருமண பாக்கியம் கைகூடும். மிக எளிதான இந்த வழிபாட்டு முறை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பிரச்சனைகளுக்கும் உரிய வசிய தூபங்களை அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு என்ன தூபங்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவி நிருளால் நல்லதே நடக்கும்.